ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, அலட்சியத்தால் ஒவ்வொன்றையும் இழந்து கொண்டு வருகிறாய். உன்னுடைய சந்தேகத்தால் பலதையும் நீ இழந்து கொண்டு வருகிறாய். எப்போதுதான் உனக்கு புத்திகள் வரும் என்று எனக்கு தெரியவில்லை. பிள்ளையே, ஒரு காரியத்தில் யோசித்து யோசித்து எத்தனை முறை எத்தனை நாள் யோசித்தாலும் சரி, நல்லதாக யோசித்து அந்த காரியத்தில் இறங்கு. ஒரு காரியத்தில் இறங்கிய பிறகு அதை மீண்டும் யோசித்துக் கொண்டே இருக்காதே. அது உனக்கு எந்த விதத்திலேயும் லாபத்தை கொடுக்காது என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள். ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுக்கும் போதே பலமுறை யோசித்து நீ அதில் இறங்க வேண்டும். அன்பு பிள்ளையே, காரணமில்லாமல் யார் மீதும் நீ கோபப்படாதே. உன்னுடைய முன் கோபத்தால் எத்தனையோ நீ இழந்து விட்டாய். இதற்கு மேலும் நீ இழக்கப் போவது மிகப்பெரிய இழப்பாக இருக்கும். தங்கமே, இழந்துவிட்ட பிறகு இழந்து விட்டோமே என்று வருத்தப்பட்டு பயனில்லை. நடந்தது நடந்துவிட்டது, அதற்கு பிறகு என்ன செய்ய வேண்டும், இதை மட்டும் தான் யோசிக்க வேண்டும். ஏன் இப்படி நடந்தது, ஏன் இப்படி செய்தாய், ஏன் இப்படி முடிந்து விட்டது அப்படி என்று முடிந்த காரியத்தை பேசி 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 ஒருவரை புண்ணாக்கி கொண்டிருக்காதே. நடந்து விட்டதா, இனிமேல் இந்த தவறு நடக்காமல் பார்த்துக்கொள் என்று கவனமாக இருக்கச் சொல்ல வேண்டுமே ஒழிய, நடந்து முடிந்ததை பற்றி பேசி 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 மனதை ரணகலப்படுத்தி விட்டாய் என்றால் முடிந்ததை மாற்றவும் முடியாது, இனி நடக்கப் போவதை நல்லதாக நடத்தி கொடுக்கவும் முடியாது. நான் சொல்வது உனக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். முன்கோபத்தை அடக்கு. உன் முன்கோபத்தை சாதகமாக்கிக் கொண்டு அங்கே சிலர் நின்று உன் குடும்பத்தை இரண்டாக பிரிக்க ஆயத்தமாகிக் கொண்டிருக்கிறார்கள். உன் பிள்ளையின் மனதில் உன்னை நீயே வெறுப்பாக்கிக் கொள்ள வைக்கிறாய். பேசி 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 உன் பிள்ளையின் மனதில் நீ வெறுப்படைந்து விட்டாய் என்றால் கை கொட்டி சிரிப்பது யாராக இருக்கும் என்று தெரியுமா உனக்கு? எதை எதிர்பார்க்கிறார்களோ அதைத்தான் நீ கொடுத்து கொண்டிருக்கிறாய் இந்த நேரம் வரை. இன்னுமா உன் முன்கோபம் அடங்கவில்லை? இன்னுமா உன் கோபத்தை நீ அடக்கவில்லை? இனி எப்போதுதான் உன்னை நீ சரி செய்வாய்? இழப்பு அதிகமானால்தான் உன் கோபத்தை நீ அடக்குவாயா?
பிள்ளையே, யார் யாரோ நேர்மையில்லாமல் இருந்துவிட்டு போகிறார்கள். நீ எப்போதும் நேர்மையாகவே இரு. யாருக்காகவும் உன் மனதை நீ மாற்றிக்கொள்ளாதே. உன் பிள்ளைகளிடமும் நீ கட்டிய உறவிடமும் உன்னையே நம்பியிருப்பவர்களிடமும் அன்பாக பண்பாக பாசமாக இரு. இல்லை என்றால் அத்தனையும் உனக்கு எதிராக திரும்பி நின்று உன்னை எதிர்க்கும் விஷயமாக மாறிக்கொண்டிருக்கிறது. உன் பிள்ளைகளின் மனதில் வஞ்சகத்தை ஏற்றிக் கொண்டிருக்கிறார்கள். வஞ்சத்தை ஏற்றி ஏற்றி உன் பிள்ளையின் மனதை மாற்றிக்கொண்டிருக்கும் ஒரு நபர் உன்னுடைய நெருங்கிய குடும்பத்திலேயே இருக்கிறார்கள். கவனம் தேவை. இல்லை என்றால் குடும்பம் சிதறிவிடும் பிள்ளையே. சிதறிய பிறகு போய்விட்டதே என்று வருத்தப்படாதே. ஒரு முறை பானை உடைந்து விட்டால் உடைந்தது உடைந்ததுதான், மீண்டும் ஒட்ட வைக்க முடியாது. அது உடைவதற்கு முன்னால் நீ பாதுகாப்பாக இருந்தால்தான் உன் வாழ்க்கை காப்பாற்றப்படும். ஜாக்கிரதை. சொல்ல வேண்டியது என் கடமை, சொல்லிவிட்டேன். செய்ய வேண்டியது உன்னுடைய கையில் இருக்கிறது. உன் குடும்பத்தை கட்டாக காப்பாற்றிக்கொள். இல்லை என்றால் உடைத்து விடுவார்கள். ஆபத்து உன் குடும்பத்திற்கு கொடுக்க காத்திருக்கிறார்கள் உன்னுடைய நெருங்கிய உறவுக்காரர்கள். ஜாக்கிரதை பிள்ளையே, ஜாக்கிரதை, கவனமாக இரு. அன்பு பிள்ளையே, எல்லா தொல்லைகளிலிருந்தும் உன்னை விடுவிக்க, எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை காப்பாற்ற உன் தாய் உனக்காக கையில் ஏந்தி காத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கு. வாங்கும் சந்தர்ப்பங்களை நான் உனக்கு அமைத்து கொடுத்தும் நீ இன்னும் வாங்காமல் தாமதிக்கிறாய். யோசித்துக் கொண்டே இருக்காதே, நல்ல விஷயத்தில் யோசிக்காதே, தைரியமாக இறங்கு. நான் உனக்கு துணை நிற்பேன். ஓம் சக்தி. நன்றி.